தோழர் ரஹ்மானின் இனிய காலை வணக்கம். இன்றைய திருக்குறள் சிந்தனை: உடையார் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. அதாவது நம்ம கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்றதுக்கு வந்து தகுதியானது என்ன அப்படின்னா நம்மளுடைய ஊக்கம் மட்டும்தான். ஏன்னா மற்ற அனைத்து விதமான பொருள் செல்வங்கள், அது காசு, பணம், நம்முடைய சொத்து, நம்முடைய பொருட்கள், துணி, மணி, வாகனம், இது மாதிரி அனைத்து விதமான பொருள் செல்களும் பொருள் செல்வங்களும் வந்து அழிஞ்சிரும். ஆனால் உன்னிட்ட இருக்கிற அந்த ஊக்கம், மனம் தளராத அந்த ஊக்கம் தான் வந்து ஒருத்தவனுக்கு வேணும், ஒருத்தவனுக்கு இருக்கணும் அப்படின்ட்டு வள்ளுவ பெருந்தகை உடையார் எனப்படுவது ஊக்கம் அப்படின்ட்டு அந்த வரியை வந்து அழகா சொல்றாங்க. உடையார் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்றாரு. நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் என்றும் உங்கள் அன்புடன்.